மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம தோட்டத்தில் என்னென்ன விவசாயங்கள்லாம் நடக்குது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் பார்த்துக்கிடுங்க. ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக வந்து நம்ம சந்தை வீடியோ தான் கொடுத்துருந்தோம். நம்ம ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடிலாம் வந்து வாரத்தில் ஒரு மட்டும், அதாவது சண்டே மட்டும் நம்ம தோட்டத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது வழக்கம் பார்த்துக்கிடுங்க. இப்போ இடையில கண்டினியூ ஆட்டு நம்ம வள்ளியூர் சந்தை வீடியோ தான் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி ஒரு சேஞ்சஸ் ஆட்டு வந்து நம்ம நம்மளுடைய தோட்டத்தில் என்னென்ன பயிரெலாம் இருக்குது, என்னென்ன விவசாயம்லாம் நடக்குங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வாங்க மக்களே. இங்கே பாருங்கள், பலாப்பழம் மரம். ஏதாவது போன வருஷம் கூட இது நல்ல காய்ப்பு இருந்தது பார்த்துக்கிடுங்க. இந்த வருஷமும் அதே போல் பலா மரத்தில் நல்ல காய்ப்பு பார்த்துக்கிடுங்க. நான் பாருங்கள், ஃபுல்லாக தான் பலா மரமாக தான் இருக்கும், பலா காயாக தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. போன வருஷத்தில் இதோட நல்ல காய்ச்சது பார்த்துக்கிடுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் பரவாயில்லை, ஏகப்பட்ட காய்கள் வந்து காய்ச்சிருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அது போக நம்ம தோட்டத்தில் வந்து சப்போட்டா மரமும் நிற்கிது பாருங்கள். சப்போட்டா மரம் போன ட்ரிப்லாம் நம்ம வந்து கிட்டத்தட்ட முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ கிட்ட இந்த சப்போட்டா மரத்தில் வந்து நமக்கு ஈல்டு கிடச்சிது பார்த்துக்கிடுங்க. கரெக்டாக வந்து மூணு மரம் தான் இருக்குது, இருந்தாலும் அதில் உள்ள ஈல்டு வந்து பயங்கரமாக இருக்கும் பார்த்துக்கணும். இப்போ தான் வந்து பிஞ்சு வச்சிருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு thirty five to forty kilo வந்து அந்த மூணு மரத்துலையும் சேர்த்து நமக்கு கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ தான் பிஞ்சு வச்சிருக்கு பார்த்துக்கிடுங்க. அது போக இது வந்து சுண்ட வத்தல், அதாவது நம்ம வத்த குழம்புக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா சுண்ட வத்தல், அது வந்து நம்ம தோட்டத்தில் நிற்கி பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டான்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிடுவோம். தேவைப்பட்டவங்களுக்கு பறிச்சும் கொடுத்துருக்கோம் பார்த்துக்கிடுங்க. நிறைய நிற்கிது நம்ம வீட்டில், அதாவது தோட்டத்தில் சுண்ட வத்தல் நிறைய இருக்குது பார்த்துக்கிடுங்க. கொய்யா மரம் கொய்யா மரம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கொய்யா மரம் நிற்கிது. போன வருஷம்லாம் நல்ல ஈல்டு பார்த்துக்கிடுங்க. இந்த ட்ரிப்பு இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்குது. இனிமேல் தான் வந்து இந்த சீசன் முடிஞ்சிருச்சு, இனி நெக்ஸ்ட் சீசன் தான் பார்த்துக்கிடுங்க. இப்போ அடுத்தால பிஞ்சு வச்சிருக்குது, அடுத்தால வந்து காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும் பார்த்துக்கிடுங்க. இது போக நம்ம தோட்டத்தில் வந்து எலுமிச்சம்பழமும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மரம் கிட்ட நிற்கி பார்த்துக்கிடுங்க. போன ட்ரிப்லாம் இதுக்கு நல்ல ஈல்டு கிடச்சிது. இந்த ட்ரிப்பு வந்து அந்த சீசன் முடிஞ்சிட்டு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நல்ல காய்ப்பு, இந்த ட்ரிப்பு நல்ல காய்ப்பு தான் பார்த்துக்கிடுங்க. அது போக மாதுளம்பழம் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பதிமூணு மரத்துக்கு மேலே நிற்கிது, நல்ல காய்க்கும். இப்போ தான் பிஞ்சு பிடிச்சி காய் காய்ச்சிருக்கு பார்த்துக்கிடுங்க. நல்ல இனிப்பாகவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. மாதுளம்பழம் நல்லா காய்க்கக்கூடிய டைம் தான் இது. இது வந்து ஆட்டுக்கு தேவையான புல்லை வந்து நாங்களே வளர்த்துக்கிடுவோம் பார்த்துக்கிடுங்க. பக்ரீத் நெருங்கிட்டதுனால புல்லெல்லாம் நாங்களே வளர்த்து ஆடுகளுக்கு வந்து கொடுத்துக்கிடுவோம். இது போக பப்பாளி மரமும் இதுக்கு முன்னாடி போட்ட பயிரில் வந்து பப்பாளி இது பண்ணியிருந்தோம் பார்த்துக்கிடுங்க. அதில் போட்ட ஒரு நாலஞ்சு மரம் கிட்ட உள்ளுக்க நிற்கிது. அதில் உள்ள காயை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது போக வாழை வந்து போட்டிருக்கோம். வாழை வந்து மொந்தம் வாழைன்னு சொல்லுவாங்க, அந்த சிப்ஸ் போடுறதுக்கு உண்டான மொந்தம் வாழைமும் ஏத்தம் வாழையும் போட்டிருக்கோம். அதுக்கு போக செவ்வாழையும் போட்டிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இது செவ்வழனி இளநீ இளநீ வந்து நம்ம தோட்டத்தில் கிடக்கு. செவ்வழனி நிறைய இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது போக மாம்பழம் வந்து இந்த மாம்பழம் என்ன பேருன்னு சொல்லிட்டுனா இந்த பங்கனாப்பள்ளி மாம்பழம் சொல்லுவாங்களே, அந்த வகையை சேர்ந்த மாம்பழம் பார்த்துக்கிடுங்க. தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அது போக பச்சை இளநியும் நாட்டு இளநியும் நிறைய இருக்குது, செவ்வழனியும் நிறைய இருக்குது பார்த்துக்கிடுங்க. தென்னை மரங்களும் நிறைய தென்னை மரங்கள் நம்ம தோட்டத்தில் வந்து இருக்குது பார்த்துக்கிடுங்க.
இது ஃபுல்லாக வாழை போட்டிருக்கோம். ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து வாழை கிடக்குது. இது என்ன மரம் வாழைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக மொந்தந்த, அதாவது இந்த சிப்ஸ் போடக்கூடிய வாழைக்காய் இருக்குல்ல, அந்த வாழை மரம் தான் இது ஃபுல்லாக நாங்கள் போட்டிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இது பூரா வந்து நாற்று பாவி வச்சுருக்குது. அந்த பக்கம் பூரா உழவு நடந்துக்கிட்டு இருக்க பூரா வந்து இப்போ தான் தொழி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க டிராக்டர் விட்டு. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த டைங்களில் வந்து டிராக்டர் விட்டு கம்ப்ளீட்டாக தொழி அடிச்சிருவோம் பார்த்துக்கிடுங்க. இதான் வந்து நம்ம பம்பு செட்டு மோட்ரு வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. வயலுக்கெல்லாம் பாஞ்சிக்கிட்டு இருக்குது பார்த்துக்கிடுங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள வயலுகளுக்கெல்லாம் நம்ம கிணத்துல இருந்து தான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சப்ளை ஆகும் பார்த்துக்கிடுங்க. கோடை காலங்கிறதுனால தண்ணி நல்லா வற்றிட்டு இப்போ ஒரு மூணு நாள் நாலு நாளாக தான் கொஞ்சம் சாரல் கட்டி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் தண்ணி கீழே போயிடுச்சு. தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். கீழே வரைக்கும் தெரியும், கரை வரைக்கும் தெரியும் பார்த்துக்கிடுங்க. உள்ளுக்க பம்பு செட்டில் வந்து மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கம்ப்ளீட்டாக குளிச்சிக்கிட்டு இருப்போம். இப்போ நம்ம சண்டே வீடியோ வந்து போடுறதில்ல. அதனால் சரி ஓகே, ஒரு வீடியோ வந்து நம்ம தோட்டத்து வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி அப்டேட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தது தான் பார்த்துக்கிடுங்க. ஓகே மக்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.